ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? குட் ஈவினிங் எல்லாத்துக்கும். நான் சும்மா தான்டா இருக்கேன். போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். சுமியோட ரொம்ப நெருக்கமான நண்பர்கள், தோழர்கள், சகோதரர்கள் எனக்கு கால் பண்ணாங்க. ஓகே, உண்மைக்கே வந்து சுமி அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஃபேன் பட்டாளமே இருக்குது. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு முன்னாடி எனக்கு தெரியும்டா அவங்கள, சரியா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நீங்கள் பேசுகிற இது okay, give respect take respect மாதிரி அவங்க கொடுத்தா தான் நம்ம கொடுக்க முடியும் சொல்லுங்கள். நம்ம மட்டுமே கொடுத்துட்டே இருந்தால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு 2-3 ஃபோன் கால்ஸ் வந்துச்சு. அது ரொம்ப ரூடாக இருந்துச்சு. பட் நான் அதை பற்றி நான் கேர் பண்ணிக்கல. ஓகே, யூஸ்ஃபுல்லாக அந்த அந்த மாதிரி பேசுகிறவங்க ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அந்த மாதிரி கேர் பண்ணிக்கல. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நல்ல வீடியோ போடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்க காசுக்கும் மந்த்லி வர பேமெண்ட்டுக்கும் 10 பேர்த்துக்கு வயிறார சாப்பாடு போடலாம். ஏன்டா நீ போடலையா அப்படின்னு கேட்டால், நான் போடுறேன், ஆனால் அந்த மாதிரி வீடியோவில் எடுத்து போட மாட்டேன். நீங்கள் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல கமாண்ட்டு வரும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு சும்மா அங்கிட்டு போனால் அங்கிட்டு, அங்கிட்டு போனால் இங்கிட்டு, மக்கள் புரிஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை நாளைக்கு இப்படி ஓட்ட முடியும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? பொதுவாக கேட்குறேன் எல்லாத்தையுமே. இப்போ ஜிபி முத்து இருக்காங்க, வீடியோ போட்டாங்க, நல்ல வியூஸ் போச்சு, நல்லா சம்பாரிச்சாங்க. யூடியூப் மட்டும் கிடையாது, ஃபேஸ்புக்லேயும் நல்லா சம்பாரிச்சாங்க. ஆனால் இப்போ இது ஏன் அவங்க சொல்கிறேன்னா, இவங்க கேட்டகரியில் தான் அவரும் இருக்கார். அப்போ மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கணும், மாற்றிக்கங்க. மக்கள் சப்போர்ட் இருக்கும்போதே நல்ல வீடியோ போடுங்க, நல்லா சப்போர்ட் கிடைக்குங்க. உங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் கிடைக்கும், உங்கள் மேலே ஒரு மரியாதை கிடைக்கும். ஒரு பேட் கமெண்ட் பண்ணாலும் எப்படி இருந்தாலும் இத்தனை பேர்த்த காப்பாற்றிருக்கா, இத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போட்டிருக்கா, இத்தனை பேர்த்த பராமரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு நேம் கிடைக்கும். என்னங்க கொண்டு போக போகிறீங்க பணம் காசை வச்சு? அதனால் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த தேவையில்லாமல் ஃபோன் கால்ஸ் பண்ணிங்கன்னா ஓகே, நான் பேசுகிறேன், நான் எல்லாத்துக்குமே ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு கால் பண்ணுவாங்க, ஏதாவது டவுட் கேட்டும் கால் பண்ணுவாங்க. பட் வந்து இந்த மாதிரி கால் நான் எடுக்காமல் இருந்தேன்னா அவங்க காலும் புறக்கணிக்கப்படும். அதனால் வந்து நான் எல்லா காலுமே அட்டன் பண்ணுவேன். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், சரிங்களா? நான் அட்மினாக இருக்கக்கூடாது தான். பட் அவங்க எனக்கு வேலை கொடுத்துருக்காங்க, நான் வேலை பார்க்குறேன். நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குது தெரியுமா? ஒரு வீடு கட்டணும், ஒரு கொத்தனார் கட்டணும், சித்தாள் வேலை பார்ப்பாங்க. அந்த வீட்டில் ஒரு 10 பேர் வேலை பார்ப்பாங்க. ஆனால் அந்த வீடு கட்டுறவர் வந்து ஒரு தப்பான வழியில் வந்து அந்த சம்பாரித்து அந்த வீடை கட்டுறாருன்னு வச்சுக்கோ. அப்போ நீங்கள் அந்த வீட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போக மாட்டீங்களா? உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வேலைக்கு போவீங்க.
இதை வந்து நீங்கள் வேலையாக பார்ப்பீங்களா, இல்லை அவர் தப்பானவர், அவர் வீடை நம்ம கட்ட மாட்டேன் அப்படின்னு பார்ப்பீங்களா? இதே விஷயந்தான். நான் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன், ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். நீங்கள் அப்படி நீங்கள் இப்படிலாம் பார்க்க மாட்டேன். என்னோடய வேலை எனக்கு பிடிச்ச வேலை தான். எனக்கு யூடியூப்பில் வீடியோ போடணும், கண்டென்ட் க்ரியேட்டர் ஆகணும், என்னை சுற்றி ஒரு 100 பேர்த்தையாவது உருவாக்கி அவங்க 100 பேர்த்துக்கும் மாதம் மாதம் இன்கம் வர மாதிரி செய்யணுன்றதான் எனக்கு உள்ளே இருக்க ஒரு ஆசை. அந்த ஆசை வந்து பேராசையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அது ஆசை தான், பேராசை கிடையாது. பேராசை வந்து ரொம்ப பெருசு. அதை சொன்னோன்னா சொல்லிட்டே இருக்கலாம். அது நடக்கும் ஒரு நாள், அதையும் நடத்தி காட்டுவேன். அது என்னால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அது ஆனஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். அதுக்கு நான் தான் முயற்சி எடுக்கணும். இப்போ ஏன் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா, டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவே தப்பாக இருக்குது. இவங்க தப்பான நோக்கத்தில் பயணிக்கிறாங்க. இது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் ஒவ்வொரு விஷயமும் நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது. இப்போ எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து ஒரு 5 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சப்போர்ட்டாக ஒரு 50 பேர் இருக்கட்டும், 500 பேர் கூட இருக்கட்டும். நல்லதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை தான் சொல்ல வரேன். என்னையும் இப்படி வீடியோ பேச வைக்காதீங்க. நான் கண்டென்ட் கிரியேட்டர். நல்ல வீடியோ கொடுக்கணும், உங்கள் மக்களை சிரிக்க வைக்கணும், நிறைய விஷயங்களை சொல்லணும், எடுத்துக்காட்டாக சொல்லணும். எவ்வளோ நம்ம சமுதாயத்தில் எவ்வளோ சீர்கேடு நடக்குது, அதை அப்புறம் சரி பண்ணணும். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இருக்க ஒரு இந்தியன், அதாவது நான் ஒரு இந்தியன், எனக்கு இருக்க ஒரு உணர்ச்சி தான், உணர்வு தான் எல்லாத்துக்கும் இருக்கும். நான் செய்யணும்னு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த செகண்ட் கூட செய்யணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படின்றப்ப என்னை எல்லாருமே போட்டு பார்க்குறாங்க. பட் போட்டு பார்க்கட்டும், நான் எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி ஃபோன் கால்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் வந்து சில டைம்ஸ் வந்து ஏதாச்சும் ஹெல்ப் கேட்டு ஃபோன் பண்ணுவாங்க யூடியூப்க்கு, அவங்க ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இல்லை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? அதை விட இப்போ இன்னொரு கண்டென்ட்டு, இவங்களுக்குள்ள ஒரு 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 பெரிய ஒரு குரூப் செயல்படுது. எப்படின்னா, நீ இந்த மாதிரி உங்களுக்கு அக்கா இந்த மாதிரி சொல்லிட்டாங்கக்கா, ஐயோ அவன் இப்படி பேசிட்டான் உங்களுக்கு தெரியுமா, சிக்கா உங்களுக்கு மரியாதையே கிடையாது, நீங்கள் எங்கேயாச்சும் போய் நல்லபடியாக உங்களுக்கு தனியாக வீடு எடுத்து தங்கிக்கோங்க, நிம்மதியாக இருங்க. இந்த மாதிரி அதை குழப்புறதுக்குன்னே ஒரு டீம் இருக்காங்க. அந்த டீம் நான் ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன், இவங்க ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு உள்ளே போனால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க தான். அதனால் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து ஏற்றி விடுறது, நல்லது சொன்னால் கண்டிப்பாக அவங்க வீடியோ போட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி கெட்டது சொல்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். பாவங்க அவங்க நிம்மதியே, சீரியஸாக சொல்கிறேன், எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அந்த என்ஜாய் பண்ணுறதுக்கான நிம்மதி அவங்கள்ட்ட இல்லை. சொல்லப்போனால் அதான் உண்மை. ஏன்னா அவங்ககிட்ட அந்த பொறுமையே இருக்க மாட்டுது. ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷன்லேயே இருக்காங்க எல்லாருமே. ப்ரெஷர் ஏற்றிக்கிறாங்க. ஏய் அது இது இது அது. ஃப்ரீயாக இருக்கணும். நான் வந்து 30 சேனல் பார்த்தாலும் ஃப்ரீயாக தான் வேலை பார்ப்பேன். உங்களுக்கு வீடியோ போடுவேன். இந்த டைம் போட்டால் தான் வியூஸ் போகும். இந்த டைம் போடுங்க, கண்டென்ட் அப்படி மாற்றுங்க, இந்த மாதிரி கண்டென்ட் போடுங்கன்றதை தெளிவாக அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒர்க்கே பண்ண ஆரம்பிப்பேன். ஏன் அதை சொல்ல வரேன்னா, நம்ம பதறிய காரம் சிதறும், பதறிய காரியம் சிதறும்னுவாங்க. அந்த மாதிரி நம்ம எந்த விஷயத்தில் பதட்டப்படுறோமோ அந்த விஷயத்தில் நம்ம ஜெயிக்கவே முடியாது. அதனால் பொறுமையாக அழகாக உட்காந்து பாட்டு கேட்டுட்டு என்ஜாய்மெண்ட்டாக நான் வேலை பார்ப்பேன். ஒரு சின்ன லேப்டாப் போதும், இந்த லொக்கேஷன் போதும், ஒரு ஒய்ஃபை கனெக்ஷன் போதும் எனக்கு. பொறுமையாக 30 சேனலை பார்க்கக்கூடிய இருக்குது. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, என்னை பெருமைப்படுத்திக்கிறதுக்காக சொல்லலை. அழகாக பொறுமையாக பார்த்தா இன்னும் அழகாக இருக்கும். நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். ஓகேங்களா? இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. தேவையில்லாத ஃபோனை பண்ணாதீங்க. நிறைய பேரோட ஃபோன் கால்ஸ் அவாய்ட் பண்ணுற சுச்சுவேஷன் ஆயிரும். அதனால் தேவையில்லாத ஃபோன் கால்ஸ் பண்ணாதீங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ எதுக்கு ரெண்டாவது தடவை போடுறேன்னா, உங்களுக்கான வீடியோ தான் அது. ஓகேவா? ஃபோன் கால்ஸில் வந்து நீங்கள் பேசுகிறது வார்த்தைகள் தகாத வார்த்தைகளாக இருக்குது. கமாண்டில் பேசினா கூட நான் ரிப்ளை பண்ணி கொடுவேன். ஃபோனில் பேசினா என்ன பேச முடியும்? அவன் வந்து அவன் அவன் பேசுகிறான், நானும் அவன் அவன் பேசினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. நம்மளுக்கு எப்பயுமே நீ எதிரியாக கூட இருந்துட்டு போ, ஆனால் நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன். நீ எனக்கு துரோகியாக கூட இருந்துட்டு போ, நான் உனக்கு கெட்டது பண்ண மாட்டேன். நல்லா இரு. என்னை யூஸ் பண்ணிக்கிறியா? என்னை யூஸ் பண்ணிக்க, நல்லா யூஸ் பண்ணிக்க. எனக்கு இவ்வளோ தான் உனக்கு தெரியும், உன்னை இவ்வளோ தான் யூஸ் பண்ணிக்கணும்னு யூஸ் பண்ணிக்காத. என்னை கரெக்டாக நீ யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா நீ ஒரு பெரிய ஆள் ஆகலாம். இதை நான் ஆனஸ்ட்டாக சொல்லுவேன். என்னை கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன். Thank you so much. மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சாரி, ஏன்னா காலையில் எனக்கு தேவையில்லாத மன உளைச்சலுங்க. அதனால் இவங்க 3 பேர்த்துக்குமே நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு மக்களை ஏமாற்றாதீங்க. மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கும் மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கும் மட்டும் வீடியோ போடுங்க. என்னோடய தாழ்மையான கருத்து. Thank you so much. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.